ஆளும் அறிவும் வளரணும் அது தாண்டா வளர்ச்சி வளரணும் அறிவும் வளரணும் அது தாண்டா வளர்ச்சி உண்மைக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி நாளும் ஒவ்வொரு பாடும் கூறும் காலம் தரும் பயிற்சி உன் நரம்போடு தான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி மனிதனாக வாழ்ந்துட வேணும் மனதில் வையடா தம்பி மனதில் வையடா வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா நீ வலது கையடா தனியுடைமை கொடுமைகள் நீ தொண்டு செய்யா நானா எல்லாம் மாறும் என்று பழைய பொய்யடா எல்லாம் பழைய பொய்யடா